Hi friends, welcome to M M sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான சாஃப்ட் சில்க் சாரி கலெக்ஷன் தான். இந்திய வரலாற்றிலேயே முதன் முறையாக நம்ம சேனலில் தான் இந்த ப்ரைஸுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. Beautiful saree, copper softy silk saree, ரொம்ப அழகான கலெக்ஷன் வித் ஒர்க் ப்ளவுஸோடு வந்துடுது உங்களுக்கு. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு navy blue with orange colour. இது நல்ல ஒரு காம்பினேஷனுங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான காம்போ. யூஸ்வலாக நம்ம நேவி ப்ளூ பிங்க் தான் பார்ப்போம். ஸோ ஆரஞ்சு கலருங்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் பார்டர், உங்களுக்கு நல்ல ஷைனிங்காகவும் இருக்குது சாரி. இது வந்து பாட்டமில் வரக்கூடிய டிசைன், இதில் உருவம்லாம் இல்லைங்க. டாப்பில் வந்துட்டு இந்த மாதிரி செல்ஃப் டிசைன்லேயே உங்களுக்கு பார்டர் வந்துடுது. அண்ட் வந்துட்டு உங்களுக்கு ஜாலர் ஒர்க்கோட பல்லு கொடுத்துருவாங்க. இதுதான் சாரிக்கு வரக்கூடிய பல்லு. நல்ல ஒரு ரிச் லுக் உள்ள பல்லு இருக்கும் சாரிக்கு. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் பண் புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் தாங்க இருக்குது என்கிட்ட, மல்டிபிள்ஸ் இல்லை. எந்த ஆஃபர் ப்ரைஸ் எனக்கு கிடைச்சது. ஸோ நீங்களும் இதை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க இந்த சாரிக்கு. நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணுறதா இருந்தால் கூட இதோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கோங்க, என்ன ப்ரைஸ் வரும்னு. ஒரு சாரியோட ப்ளவுஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு சாரிக்கு ப்ளவுஸ் வருங்க. தக தகன்னு மின்னுதுங்க, சும்மா ஜொலிக்குதுங்க. மிஸ் பண்ணாமல் இந்த தீபாவளிக்கு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நெக் பேட்டர்ன் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அடி தூள் கலெக்ஷனாக அது இதுதான். ஸோ இந்த மாதிரி நெக் பேட்டர்ன் வந்துடும். அண்ட் ஸ்லீவில் வந்துட்டு உங்களுக்கு இந்த டிசைன் கொடுத்துருவாங்க. ஹேண்ட்ஸ்க்கு க்யூட்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஏன்னா எனக்கு இந்த கலர் காம்பினேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பட் எல்லாமே சிங்கிள் பீஸ் தாங்க இருக்குது, மல்டிபிள்ஸ் இல்லை. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் வேணால் இருக்குது, நிறைய கலர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். செம்மையான சாரீஸ். இந்த மாதிரி ஒரு பின், சேஃப்டி பின்னோடு கொடுத்துட்றாங்க. ஸோ நானும் அதை பண்ணிடுறேன். சூப்பர் டூப்பர் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான இந்த சாரியோட ப்ரைஸ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஜஸ்ட் ஆறுநூற்றி அறுபது ரூபாய் மட்டும்தாங்க. ஷிப்பிங் ஃப்ரீ. தமிழ்நாடு மட்டும் இல்லை, பாண்டிச்சேரியும் சேர்த்தே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். அதர் ஸ்டேட்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகும். பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் வரக்கூடிய கலர்ஸ் மட்டும் நான் காமிச்சிறேன். டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் கிளியராக கொடுங்க. பிங்க் கலரில் இந்த மாதிரி டிசைனில் நல்லா ஜொலிக்குது. உங்களுக்கு க்ரீன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க, பார்ட்ரு வந்துடுது. ஸோ பாட்டம் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது, ஷைனிங்காக இருக்குது. சாரி வந்துட்டு வேறு லெவல், அடி தூள் கலெக்ஷன் தான். அழகான ஒரு கலெக்ஷன். அண்ட் அழகழகாக உங்களுக்கு ப்ளவுஸ் கலெக்ஷனும் கூடவே சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் வந்துடும். இதில் வரக்கூடிய இந்த டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு பிங்க் கலரில் வந்துடும். இப்போ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒர்க் ப்ளவுஸே உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே வரும். சேம் அதே டிசைன் தான் நம்ம அப்போ பார்த்தோம் இல்லைங்களா, அதே டிசைன் தான் வரும். நெக்கில் அண்ட் ஸ்லீவுக்கும் வந்துடும் உங்களுக்கு. சிக்ஸ் சிக்ஸ்டி ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Beautiful saree, green pink with green colour. And next பார்க்க போகிறது க்ரீன் வித் பிங்க் கலர். பாருங்கள், தூள் கலெக்ஷன் அழகாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு வந்துடும். அண்ட் அதுக்கு மேட்சிங்காக தான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு பிங்க் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். பாடி கலர் என்னவோ அதில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன் ஒர்க் ப்ளவுஸ். இதில் வந்து எம்ப்ராய்டரும் வந்துடுது, ஸ்டோன் ஒர்க்கும் வந்துடுது, ஆரி ஒர்க்கும் வந்துடுது. இது வந்து பிங்க்குங்க, ரெட்டு மாதிரி தெரியுதுங்களா? No, pink, green with pink colour சூப்பர்வாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா wine colour with green colour. அடித்தூள் காம்பினேஷன் தான். எல்லாமே செம சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஒர்க் ப்ளவுஸோட இந்த ப்ரைஸ் நம்ம ஒர்க் ப்ளவுஸோட போட்டிருக்கோம். நமக்கு அதுவும் ஆஃபர் ப்ரைஸ் தான் கிடைச்சது. இப்போ அதை விட இன்னும் கம்மியான ஆஃபர் ப்ரைஸ் தான் கிடைச்சது. ஸோ நீங்களும் அதை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் சிக்ஸ்டி ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட பியூட்டிஃபுல் கலெக்ஷன். கலர்ஸ் எல்லாம் அடித்தூளாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குற விட யூஸ்வலாக நான் சொல்கிறது தான், நீங்கள் டேரெக்டாக பார்க்கும்போது இன்னுமே அழகாக சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெட் கலர். ரெட்டு வந்துட்டு ரொம்ப அழகான ஒரு red with green colour combination சூப்பர்வாக இருக்குங்களா? செம்மையாக இருக்குது. ஸோ அதுக்கு மேட்சிங்காக க்ரீன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஆனால் இந்த டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பாடி கலரை மென்ஷன் பண்ணி வந்துடும். சூப்பர்வாக இருக்குது எல்லாமே. நான் ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காமிச்சேன் பார்த்தீங்களா? ஸோ அதே டிசைன் தான் எல்லாமே இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா green colour, green with pink சூப்பர்வாக இருக்குது. பிங்க் கலருங்க இது. இது வந்துட்டு உங்களுக்கு ரெட்டு மாதிரி தெரியுதுங்களா? நாட், நல்ல அழகான ஒரு பிங்க் கலர். ஸோ அதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸ் வித் ஜாலர் ஒரு கூட அட்டகாசமாக இருக்குது. Next Sneha green with maroon colour. Sneha green with maroon கலரும் சூப்பரான காம்பினேஷன். அதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் கலரில் ஒர்க் ப்ளவுஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன். சூப்பரான பாட்டில் க்ரீனில் அழகான எல்லோ கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ஆனால் அதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. சிக்ஸ் சிக்ஸ்டி ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். பியூட்டிஃபுல் காம்பினேஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஹேண்ட்லூம் கலெக்ஷன் தான். செம்ம சூப்பரான பயங்கரமாக மூவான ஒரு கலெக்ஷனாக அது இதுதான். செம்ம க்யூட்டான ஒரு சாரி, நல்ல ஒரு ப்ளூ கலரில் அழகாக இருக்குது. இந்த மாதிரி பத்திக் டிசைனில் வந்துடும். ஹேண்ட்லூம் சில்க் சாரி தான் இது. சூப்பராக இருக்குங்க.
டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி பார்டர் வந்துடுது உங்களுக்கு. இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு, அதாவது பத்திக் டிசைனில் பல்லு வந்துடும். அண்ட் ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு அதுக்கு மேட்சிங்காக இந்த மாதிரி ப்ளவுஸ் பாந்தினி டிசைனில் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. சாரியோட ஓப்பன் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்குது. ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் பீஸ் தான் இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் எபோவ் சேல் பண்ண இந்த சாரி இப்போ நமக்கு ஆஃபர் ப்ரைஸில் கிடச்சிருக்கு. இதோட price three sixty only, shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெரூன் கலர், லிமிட்டட் ஸ்டாக் தான், சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ மெரூன் கலர், கலரை மென்ஷன் பண்ணி கூட புக் பண்ணிக்கோங்க. பல்லு அதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸும் இருக்கும். உங்களுக்கு இந்த டிசைனில் தான் ப்ளவுஸும் வந்துடும். சாரி கலரில் சூப்பரான சாரிங்க, ரொம்ப அழகான ப்ரீமியம் குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். Catalogue saree, maroon colour, wine colour, colour கரெக்டாக கேப்சர் ஆகல. இது நல்ல அழகான ஒரு ஒயின் கலருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெட் கலர். நீங்கள் இது கலர் மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது, எல்லா சாரியுமே செம்மையாக இருக்கும். Red colour. இது பார்த்தீங்கன்னா ப்ளூலே வந்துட்டு அது பார்த்தது நேவி ப்ளூ, இது ஒரு மாதிரி பர்பிள் கலந்த ப்ளூ மாதிரி இருக்கும். ஸோ மென்ஷன் பண்ணிக்கோங்க. பிங்க் கலர், ரொம்ப சூப்பரான பிங்க் கலர், பியூட்டிஃபுல் டிசைன்ஸ். இது நல்ல சாஃப்டான டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. ரெகுலர் ஒர்க்கு, ஆஃபீஸ் ஒர்க்கு அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோ அழகான ஒரு சாரி தான் இது. லாஸ்ட் டைம் பயங்கர ஃபாஸ்ட் மூவிங். நெக்ஸ்ட்டு இதுவும் ஃபேப்ரிக் வந்து சேம் தான், டிசைன் மட்டும் மாறி வருது, பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு எல்லோ, மஸ்டர்ட் எல்லோவில் இந்த மாதிரி டிசைன் வந்துடுது. பார்டர் வந்துட்டு உங்களுக்கு ஃபிகர்ஸ் போட்ட டிசைன் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க. ஒரு சாரி மட்டும் நான் ஓப்பன் வியூ காமிச்சிடுறேன். இது வந்து பல்லு, நல்ல ஒரு கிராண்ட் பல்லு கொடுத்துருவாங்க. அண்ட் சூப்பரான ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. இது வந்து இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ், சாரி கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். ஆஃபர் ப்ரைஸ் தான். சாரியோட ஓவரால் வியூ. இது வந்து ஃபிகர்ஸ் வந்துடும் உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாக. ஸோ இதில் வரக்கூடிய கலர்ஸ் நான் காமிச்சிடுறேன், பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிங்கிள் பீஸ் தாங்க இருக்குது. இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிரிக் கலர், ப்ளவுஸ் அதே மாதிரி தான் வந்துடும் உங்களுக்கு. இது அழகான ஒரு லாவெண்டர் கலந்த பிங்க் மாதிரி இருக்கும். இப்படி வேணால் காமிச்சு சூப்பராக இருக்குங்களா? செம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீன், ஒரு ஆலிவ் க்ரீன் சூப்பர்வாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாம் அடித்தூள் தான் உங்களுக்கு. போங்க லாவெண்டர் ஒரு மாதிரி டார்க் ஷேடாக இருக்குது, சூப்பர்வாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு green, aqua green, three sixty மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். அண்ட் இது ஒரு ஒரு மாதிரி பிங்க்கு, செந்தூர பிங்க் மாதிரி இருக்குது. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் கலர் தான் இதுவும், ரெட்டு கிடையாது. ஸோ சூப்பரான இந்த சாரீஸ் எல்லாமே த்ரீ சிக்ஸ்டி மட்டும்தான். அண்ட் இன்னும் இதில் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இன்னொரு டிசைன் பார்க்க போகிறோம். இதுவும் டிமாண்டான ஒரு கலெக்ஷன் தான். லாஸ்ட் டைம் நம்ம போட்டிருந்தோம், சூப்பராக மூவ் ஆச்சு. ஒரு க்ரீன் கலர். இந்த சாரியோட ஓப்பன் வியூ காமிச்சிடுறேன். ஃபேப்ரிக்லாம் உங்களுக்கு சூப்பர்வாக இருக்கும். வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆஃபீஸ் வேருக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. பல்லு அண்ட் இது வந்து ப்ளவுஸ் ஜீரோ பர்சன்டேஜ் தான் டிரான்ஸ்பரண்ட் இருக்கும் உங்களுக்கு. சுத்தமாக டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபேப்ரிக்கும் அவ்வளோ சூப்பர்வாக இருக்கும். நல்ல சாஃப்டாக நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் வேருக்கு செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஒரு லைட் பிங்க் ஷேடு, ஒரு மாதிரி லைட் பிங்க் பாக்கு பிங்க் ஷேடு, ஒரு ப்ளூ கலர் சூப்பராக இருக்குங்க. ஒரு மாதிரி லாவெண்டர் ஷேடு அழகாக இருக்குது. அடி தூள் கலெக்ஷன் தான். ஆனால் அதுவும் இந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு. கிரே கலர், லைட் ஆஷ் கலந்த கிரே கலர், ஒரு மெஹந்தி க்ரீன், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது போல். பட் ஃபேப்ரிக் வந்துட்டு உங்களுக்கு சேம் தான். ஃப்ளோரல் டிசைன் மட்டும் கொஞ்சம் மாறி வரும். பட் எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு light grey colour designs. Fabric வந்துட்டு செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. ஆஃபீஸாக இருக்குது. சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. அதுவும் த்ரீ சிக்ஸ்டி மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு green colour floral design, sari கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். சூப்பர்வாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மெஹந்தி கலர், மெஹந்தி எல்லோ. பியூட்டிஃபுல்லான இந்த சாரீஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for your love and support friends.